Guys, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து இப்போ புதுசாக அனௌன்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு நியூ பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் எயித்து பாஸ் பண்ணாலே நீங்கள் எலிஜிபிள் கைஸ். அதுக்கு மேலே என்ன படிச்சிருந்தாலும் ஓகே. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமும் கிடையாது, டேரெக்டாக வந்து இன்டர்வியூ வச்சு தான் ஹையர் பண்ண போகிறாங்க. Maximum fifty eight thousand hundred வரைக்கும் இதோட சேலரியும் உங்களுக்கு இருக்கும். ஸோ இப்போ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுலேருந்து இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலான்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதிலுமே ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ கைஸ், டெய்லியுமே வரக்கூடிய new new government job, private jobs, M N C job பற்றின டீட்டெயிலாம் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மொபைலில் கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணி ஃப்ரெஷர்ஸ் லைக் டாட் காம் போட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் டெய்லியுமே வரக்கூடிய நியூ நியூ ஜாப் டீட்டெயில் எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி எந்த ஜாப் சூட் ஆகுமோ அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. டெய்லியும் காலைல ஈவினிங்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். கைஸ், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான அஃபீஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம் இதுதான். ஸோ இதை கரெக்டாக வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்துக்கோங்க. பிரிண்ட் எடுத்த பிறகு இதில் சொல்லியிருக்கக்கூடிய டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. இதோட லிங்க் டீட்டெயில் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் செக் பண்ணி பிரிண்ட் எடுத்துகிட்டு அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி என்னென்ன அட்டாச் பண்ண சொல்லியிருக்காங்களோ எல்லாமே அட்டாச் பண்ணி அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அட்ரஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் மூலமாக சென்ட் பண்ணி விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். அட்ரஸ் நோட்டிஃபிகேஷனில் இருக்கும், அதை கூட நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த அட்ரஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் மூலமாக சிக்ஸ்டீன்த் ஃபிப்ரவரிக்குள்ளே நீங்கள் சென்ட் பண்ணி விண்ணப்பிக்கணும். நான் முன்னாடியே சொல்லிட்டேன், இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் கிடையாது, டேரெக்ட் இன்டர்வியூ, அதாச்சும் நேர்முக தேர்வு வச்சு தான் வந்து உங்களுக்கு ஹையர் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் இதில் வந்து ஷார்ட் லிஸ்ட் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ கால் லெட்டர் வந்து பார்த்திங்கன்னா சென்ட் பண்ணுவோம். அந்த இன்டர்வியூ கால் லெட்டரில் வந்து எந்த இடத்துல எந்த டைமில் வந்து உங்களுக்கு நடைபெறுது, அந்த இன்டர்வியூ எப்போ வரணும் அப்படின்ற டீட்டெயில் எல்லாமே வந்து அதில் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுவோன்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இதை கூட வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் நைட் வாட்ச்மேன் கேட்டகரியில் வந்து போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் டர்ன் அப்படின்றதுனால எல்லா கேட்டகரியில் இருக்கிறவங்களுமே இதுக்கு எலிஜிபிள் தான். ஃபிஃப்டீன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்லேருந்து ஃபிஃப்டி எயிட் தௌசண்ட் ஹண்ட்ரட் வரைக்கும் வந்து இதோட பேசிக் பே சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து ஜஸ்ட்டு தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சாலே எலிஜிபிள்ஸ். அதுக்கு மேலே நீங்கள் ஃபிஃப்த்து எயித்து டென்த்து அந்த மாதிரி என்ன படிச்சிருந்தாலும் ஓகே. ஏஜை பொறுத்த வரைக்கும் minimum eighteen years guys. So maximum வந்து நீங்கள் ஜென்ரலாக இருந்தீங்கன்னா தேர்ட்டி டூ வரைக்கும், அண்ட் பிசி எம்பிசி கேட்டகரியெல்லாம் இருந்தீங்கன்னா தேர்ட்டி ஃபோர் வரைக்கும், எஸ்சி எஸ்சிஏ எஸ்டி கேட்டகரியாக இருந்தீங்கன்னா தேர்ட்டி செவன் வரைக்கும் எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் டெஸ்டியூடோ எக்ஸர்வீஸ்மேன் பிடபிள்யூடி அவங்களுக்குமே மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. அதை கூட வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அண்ட் இதில் ரொம்ப ரொம்ப முக்கியம், ஒரு போஸ்ட் கவர் எடுத்து அதில் செவன்ட்டி ருபீஸ்க்கு ஸ்டாம்ப் ஒட்டி அதில் உங்களோட அட்ரஸ் எழுதி அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபில் பண்ணி நீங்கள் சென்ட் பண்ணுவீங்க இல்லையா அப்ளிகேஷன் ஃபார்ம், அது கூட வச்சு அனுப்பணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. Because உங்களோட அட்ரஸ் எழுதி செவன்ட்டி ருபீஸ் ஸ்டாம்ப் போட்டு நீங்கள் இதுவுமே வந்து உள்ளே வைக்கணும். Because இது மூலமாக தான் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டுக்கு நீங்கள் ஷார்ட்லிஸ்ட் ஆகிட்டிங்கன்னா அவங்க வந்து எந்த லொக்கேஷன், எந்த டைம், எந்த டேட்டில் இன்டர்வியூ அப்படின்றத வந்து இது மூலமாக வச்சு தான் அனுப்புவாங்க. ஸோ அதனால் இதையுமே வந்து மிஸ் பண்ணாமல் அப்ளிகேஷன் ஃபார்மோட வச்சு வந்து நீங்கள் அனுப்பிடுங்க கைஸ், ஓகேங்களா? ஸோ இதோட லிங்க் டீட்டெயில் எல்லாமே நான் கீழே டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ வந்து மஸ்ட்டாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். Thank you guys.